கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் 60க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். பாஸ்கர், இதில் எந்தெந்த மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள்? இந்த ஆலோசனை என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது? விவரங்கள் என்ன?
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட 14 மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு தமிழக முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனையுடைய முக்கியத்துவம் தமிழக அரசின் சார்பாக துறை ரீதியாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களுடைய நிலை குறித்து கேட்டறிகிறார். அதாவது புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, காலை சிற்றுண்டி திட்டம், மாவட்ட வாரியாக நடைபெற்று வரக்கூடிய பணிகள் இவையெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டறிந்து வருகிறார். வருகிற 24ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் கூட்டத்தொடர் என்பது தொடங்கி துறை ரீதியான மானிய கோரிக்கைகளை புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளது. அந்த அறிவிப்புகளை செயல்படுத்துவதற்குண்டான நடைமுறைகளை தற்போது ஆலோசனையாக வழங்கி வருகிறார் தமிழக முதலமைச்சர். அந்த வகையில 11 இன்று, 13, 15 3 நாட்கள்ல மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கூட்டம் என்பது நடைபெறுகிறது. முதல் நாள் கூட்டத்துல தமிழக முதலமைச்சர் நேரடியாக கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் கலந்து ஆலோசனை மேற்கொண்டு பல்வேறு முக்கிய முடிவுகள் இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக எடுக்கப்பட உள்ளது. அதன் காரணமாக ஏற்கனவே செயல்பட்டு வரக்கூடிய திட்டங்களுடைய நிலை குறித்து கேட்டறிந்து புதிய திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான நடவடிக்கைகளை ஆலோசனையாகவும் அறிவுரைகளாகவும் வழங்க உள்ளார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் 60க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.